மக்களுக்கான சேவையை பொறுப்புடன் செய்ய வேண்டும், வடக்கு ஆளுநர். பசுமை சூழலை உருவாக்கலும் மாணவர்களின் கற்றலுக்கான ஊக்குவிப்பு நிகழ்வும். நாமல் குமார அதிரடியாக கைது. போலீஸ் திணைக்கள சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு கண்டுபிடிப்பு. ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் தனிமனித தாக்குதல்கள் சாடும் ஸ்ரீதரன். பேருந்து கட்டணம் குறைக்கப்படாது வெளியான அறிவிப்பு. மொட்டு கட்சியை எவராலும் சிதைக்க முடியாது, மஹிந்த பகிரங்கம். தொல்லியல் திணைக்களத்தினால் காணிகள் கையகப்படுத்தப்படும் நடவடிக்கைக்கு மக்கள் எதிர்ப்பு. அனுரவின் அரசாங்கத்திலும் வடக்கில் ராணுவ மயமாக்கல், புலம்பெயர் தமிழர்கள் கண்டனம். யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் சேவை நாளை முதல் மீண்டும் ஆரம்பம். மட்டக்களப்பு மாநகர சபையில் பல மாற்றங்களுடன் அர்ப்பணிப்பு மிக்க சேவை, புதிய ஆணையாளர் கடமையேற்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். எங்கள் மக்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சேவைகள் ஏராளம் இருக்கின்றன. அவற்றை பொறுப்புணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் செய்வதற்கு இந்த புதிய ஆண்டில் உறுதி பூண வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் புதன்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. முதல் நாள் கடமைகளை ஆரம்பிக்கும் அரசு சேவை உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வை வடக்கு மாகாண ஆளுநர் தேசிய கொடியேற்றி வைத்து ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து வடக்கு மாகாண சபையின் கொடியை வடக்கு மாகாண சபையின் ஆளுநரின் செயலாளர் மு நந்தகோபாலன் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து நாட்டுக்காக உயிர் நீத்தவர்களுக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து உத்தியோகத்தர்கள் அனைவரும் தூய்மையான இலங்கை திட்டத்துடன் இணைக்கப்பட்ட உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்ற தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் ஆளுநர் செயலக பணியாளர்கள் நேரலையூடாக இணைந்திருந்தனர். அந்த நிகழ்வு முடிவடைந்த பின்னர் ஆளுநர் செயலக பணியாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவித்த ஆளுநர், மக்கள் நம்பிக்கை வைக்கும் வகையில் நீங்கள் ஒவ்வொருவரும் செயலாற்ற வேண்டும். மக்களின் கோரிக்கைகளை அலைக்கழித்து தட்டி கழிக்க வேண்டாம். அரசு அலுவலகங்களுக்கு சென்றால் தமக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மக்கள் மத்தியில் கட்டி எழுப்புங்கள். கடந்த காலங்களில் அரசியல் அழுத்தங்களால், தலையீடுகளால் உங்களின் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சில குழப்பங்கள், தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் காலத்தில் அவ்வாறான நிலைமைகள் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படாது.
தற்போதைய அரசாங்கம் ஊழல் லஞ்சமற்ற அரசு சேவையையே எதிர்பார்க்கின்றது. அதை நாங்கள் வழங்க வேண்டும். அரசாங்கத்தின் இலக்கு வெற்றியடைய நாங்கள் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கின்றோம். மக்களுக்கு செய்யும் சேவை இறைவனுக்கு செய்யும் சேவைக்கு ஒப்பானது என்று ஆளுநர் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டார்.
கிளிநொச்சி கணேசபுரம் சனசமூக நிலையத்தின் பசுமை சூழலை உருவாக்கலும் மாணவர்களின் கற்றலுக்கான ஊக்குவிப்பு நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் இதன் போது வழங்கி வைக்கப்பட்டது.
கோடாலிக்கு போட்ட சாமான் என்ன? புடிதானே. அந்த புடி என்ன, மரமா இரும்பா? மரம். அப்ப ஒரு மரப்புடி கோடாலிக்க புகுந்து ஆற தரிக்க போகுது, மரத்தை தரிக்க போகுது. அப்ப எங்கடையால் தான் அதுக்கு போய் எங்களை அழிக்க போறான். ஆகவே நாங்கள் எங்களை அழிப்பதற்காகவே பல பேரை வைத்திருக்கிறோம். அவர்கள் தான் எங்களை அழிப்பார்கள். அதுல இருந்து நாங்கள் முதல் மாற வேண்டும். இன்றைக்கும் சில பேர் கொக்கரிக்கிறார்கள், சில பேர் தங்களோட ஆணவ பேச்சுக்களை பேசுகிறார்கள், ஏதோ தாங்கள் தான் சாதித்ததாக கத்துறார்கள். எல்லாமே கொஞ்ச காலம்தான். பைபிள் சொல்லுது எதுக்கும் ஒரு காலம் இருக்கு. பகவத்கீதை சொல்லுது எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்குது. இயற்கை என்பது அதை தீர்மானித்து செல்லும். அவை நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் இங்கிருக்கின்றவர்கள் ஒரு இலக்கு எங்களிடம் இருக்க வேண்டும். அந்த இலக்கிலே நாங்கள் பயணிக்கிற பொழுது எத்தனையோ இடையூறுகள் வரும், கோடரி காம்புகள் வரும், நான் என்ற ஆணவம் பிடித்தவர்கள் நிற்பார்கள், அகங்காரத்தோடு பலர் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் கடந்து செல்வதற்கான பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களிடம் உருவாக்கப்பட வேண்டும். நீங்கள் தந்திரசாலிகளாக மாற வேண்டும். நாங்கள் எங்களுடைய அந்த தந்திரம் என்பதை நாங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் எங்களிடம் இருந்தாலும் அந்த உணர்ச்சிகளோடு நாங்கள் ஒரு அறிவுபூர்வமான மனிதர்களாக எங்களை மாற்ற வேண்டும்.
இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு இனம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக மனதுங்க இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் சமூக வலைதளங்களை முடக்கிய ஹேக்கர் குழு தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் இதற்கு முன்னர் அமெரிக்க ராஜாங்க பாதுகாப்பு திணைக்களத்தின் இணையதளம் மற்றும் இந்தியாவின் அரசாங்க இணையதளம் ஒன்றையும் முடக்கியிருந்தனர். தற்போதைக்கு போலீஸ் திணைக்களத்தின் யூடியூப் உள்ளிட்ட சகல வலைதளங்களும் போலீஸ் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஊடுருவிய ஹேக்கர்கள் மேற்கொண்ட மாற்றங்கள் மற்றும் ஊடுருவப்பட்ட தகவல்களை அழித்து புதிதாக நிறுவும் மென்பொருளை தற்போது நிறுவியுள்ளோம். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் போலீஸ் திணைக்கள சமூக வலைதளங்கள் மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்துவிடும் என்றும் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடத்தில் இலங்கை சுங்கத்துறை ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை பதிவு செய்துள்ளது.
இதன்படி கடந்த வருடம் ஒன்று புள்ளி ஐநூற்று பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் வருமானம் பதிவாகியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். வருடம் ஒன்றில் இலங்கை சுங்கத்தால் ஈட்டப்பட்ட அதிகூடிய வருமானம் இது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்காக அரசாங்கம் வழங்கிய ஒன்று புள்ளி ஐநூற்று முப்பத்து மூன்று லட்சம் கோடி ரூபாய் வருமான இலக்கை இலங்கை சுங்கம் அடைய முடிந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அரசாங்கத்தின் வரி கொள்கை, இறக்குமதியின் அளவு அதிகரிப்பு மற்றும் சுங்க முகாமைத்துவத்தினால் மேற்கொள்ளப்படும் வரி அறவீடு நடவடிக்கையின் வினைத்திறன் என்பன இதற்கு தாக்கம் செலுத்தியுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் மக்கள் நலன் சார்ந்த எந்தவொரு தீர்க்கமான முடிவும் எடுக்கப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் கடந்த காலங்களிலும் நடைபெற்றதுதான். ஆனால் இப்போதுதான் புதிதாக நடைபெறுவது போல் காண்பிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற அரசு உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் வினைத்திறனற்றவர்கள் என்பது போல காண்பிக்க முனைவதுடன் அவர்களை பிழையானவர்களாக காட்டிக்கொள்வதுடன் அவர்கள் மீது குற்றங்கள் சுமத்திக் கொள்ளப்படுகின்றது. மேலும் இந்த கூட்டங்களில் தனி மனித தாக்குதல்கள் தான் அதிகம் இடம்பெறுகின்றன. அதாவது வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக தாக்குதல்களை நிகழ்த்துகின்றனர். பொதுவான அபிவிருத்தி தொடர்பான பேச்சுக்கள் அங்கு முன்வைக்கப்படாமல் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினைகளை பற்றியே பேசுகின்றார்கள் என்று தெரிவித்தார்.
பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட எரிபொருள் விலை திருத்தத்தில் டீசல் விலை குறைக்கப்படாததால் இவ்வாறு பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் பேருந்துகளை இயக்குவதற்கான செலவு மிக அதிகமாக இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். பேருந்துகளை பராமரிக்க உதிரி பாகங்கள் மற்றும் டயர்களுக்கு அதிக பணம் செலவிடப்படுவதாகவும் கூறியுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் இடம்பெறவுள்ள விலை திருத்தத்தின் போது காலவரையின்றி பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை எவராலும் சிதைக்க முடியாது, எமது கட்சி விரைவில் மீண்டெழும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை எவராலும் சிதைக்க முடியாது. அது விரைவில் மீண்டெழும். எதிர்வரும் தேர்தல்களில் எமது கட்சி பலத்தை காட்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தல்களில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். மொட்டு கட்சி தற்போது ஆட்சியில் இல்லாததன் அருமையை மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எமது கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். மக்கள் நிம்மதியாக வாழும் சூழலை நாம் ஏற்படுத்துவோம் என்றும் கூறியுள்ளார்.
இலங்கை சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட இருபது இந்திய மீனவர்களும் விமானம் மூலம் சென்னை வந்தடைந்ததாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஓராண்டுக்கு முன் இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தமிழகத்தின் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். இந்திய இலங்கை அரசாங்க அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இருபது மீனவர்களும் விடுவிக்கப்பட்ட நிலையில் இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அதனை அடுத்து அவர்களுக்கு தற்காலிக குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டு விமானம் மூலமாக கொழும்பிலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு மீனவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். சென்னை விமான நிலையத்தை மீனவர்கள் சென்றடைந்ததும் அவர்களது குடியுரிமை சரிபார்ப்பு, இந்திய சுங்க சோதனை மற்றும் பிற சம்பிரதாயங்களுக்கு உட்படுத்தப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். பின்னர் அவர்களை மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று தனி வாகனங்களில் சொந்த ஊர்களுக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடுகள் மேற்கொண்டிருந்தனர். முன்னதாக கடந்த டிசம்பர் இருபத்தி நான்கு அன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இலங்கை கடற்படையின் பிடியில் உள்ள இருபது இந்திய மீனவர்களையும் அவர்களது இயந்திர படகுகளுடன் உடனடியாக விடுவிக்க ராஜதந்திர முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அக்கடிதத்தில் அடிக்கடி மேற்கொள்ளப்படும் கைதுகள் மற்றும் தாக்குதல்கள் பாரம்பரிய கடற்பரப்பில் மீன்பிடிப்பதை மட்டுமே நம்பி வாழும் எங்கள் மீனவர்களின் வாழ்க்கையை மிகவும் நிச்சயமற்றதாகவும் ஆபத்தினை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் டயர் ஒன்றின் விலையை கணிசமான அளவில் குறைப்பதற்கு உள்ளூர் டயர் உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு டயர் உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் வர்த்தக அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர்கள் இந்த உடன்பாட்டை வெளிப்படுத்தியதாக அமைச்சர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டயர்கள் உள்ள நிலையில் டயர்களை இறக்குமதி செய்வதன் மூலம் நாடு பாரிய அளவில் அந்நிய செலாவணியை இழந்துள்ளதாக டயர் உற்பத்தியாளர்கள் சுட்டிக்காட்டினர். இவ்வாறு இறக்குமதி செய்வதால் தேவைக்கு அதிகமான டயர்கள் இருப்பதனால் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் டயர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்குமாறு உள்நாட்டு டயர் உற்பத்தியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்ததாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
தொல்லியல் திணைக்களத்தினால் காணிகள் கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குச்சவெளி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்று புதன்கிழமை காலை மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் தொல்லியல் சின்னங்கள் இல்லாத தனியாருக்கு சொந்தமான காணிகளையும் பிரதேச சபைக்கு சொந்தமான காணிகளையும் தொல்லியல் திணைக்களம் கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது புதைபொருள் திணைக்களமே குச்சவெளி சந்தை கட்டட காணியை புதைக்காதே, தொல்பொருள் திணைக்களமே குச்சவெளி நெற்களஞ்சிய கட்டடத்துக்கு தொல்லை தராதே, தொல்பொருள் அதிகாரிகளை சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடையே வேற்றுமையை உண்டாக்காதே, இவ்வாறான வசனங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் குச்சவெளி கிராம சங்கங்கள், பொதுமக்கள் மற்றும் அயல் கிராமங்களை சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த காணிகளை கையகப்படுத்தும் முகமாக அப்பகுதிகளில் எவ்வித அறிவித்தலுமின்றி இரவோடு இரவாக பெயர் பலகையை காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் இந்த காணிகளில் தொல்லியல் சின்னங்கள் எவையும் இல்லாத நிலையில் தொல்லியல் திணைக்களம் இந்த காணிகளை கையகப்படுத்த முயற்சிப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் குறித்த பிரதேச சபைக்கு சொந்தமான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் கடை தொகுதிகளுடன் காணப்பட்ட பகுதியும் மற்றும் ஒரு இடத்தில் நெற்களஞ்சியமாக காணப்பட்ட பழைய கட்டடங்களுடன் கூடிய பகுதியையும் தொல்லியலுக்குரிய இடமாக கையகப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் இதை அனுமதிக்க முடியாது எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குறித்த சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு குச்சவெளி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டதுடன் மாவட்ட செயலாளர், கிழக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மற்றும் அரசியல்வாதிகளிடமும் இது தொடர்பான மகஜர்களை கையளிக்க உள்ளதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் இது தொடர்பாக தொல்லியல் திணைக்களம் திருகோணமலை மாவட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாகவும் இது தொல்லியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது எனவும் அவர்களுடன் கலந்து ஆலோசித்து தீர்வினை பெற்றுத்தர முயற்சிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
தமிழர் தாயகத்தில் இராணுவ ஆக்கிரமிப்புகள் கடந்த காலத்தில் உக்கிரமடைந்துள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் கீழ் இந்த நடவடிக்கை ஆழமடைந்து வருவதாக புலம்பெயர் தமிழர்கள் கவலை அடைந்துள்ளனர்.
மக்கள் மத்தியில் மாற்றத்துக்கான நம்பிக்கைகள் இருந்த போதிலும் வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ ஸ்தாபனங்களாக மாறுவேடமிட்டு புதிய தடுப்பு மையங்கள் என நிறுவப்படுவது வேறு விதமாக சமிக்ஞை செய்கின்றது. கடந்த முப்பதாம் தேதி இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கையொப்பத்துடன் வெளியான வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக முல்லைத்தீவு விமானப்படை தளம் தடுப்பு மையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதன் நடவடிக்கைகளும் ஆரம்பமாகியுள்ளன.
இந்த விடயம் அப்பகுதியில் வாழும் தமிழர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. முல்லைத்தீவு கடலில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்ட நூற்று மூன்று மியன்மார் அகதிகள் ஏற்கனவே தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மீரிகானா தடுப்பு முகாமில் தங்க வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள போதிலும் அங்கு போதிய வசதிகள் இல்லாததால் முல்லைத்தீவுக்கு மாற்றப்பட்டனர். தமிழர் தாயகம் மக்களின் விருப்பத்தையும் நலனையும் புறக்கணித்து அரச கொள்கைகளுக்கான கருவியாக வடக்கு கிழக்கு நிலப்பரப்பு தொடர்ந்து பயன்படுத்தப்படுகின்றது என்பதை இந்த முடிவு அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. மேலும் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்றுமாறு தமிழர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. மாறாக இந்த முகாம்கள் போதைப்பொருள் மறுவாழ்வு மையங்களாகவும் தடுப்பு காவல் மையங்களாகவும் மீண்டும் உருவாக்கப்பட்டு தமிழ் மக்களை மேலும் ஓரங்கட்ட அரசாங்கம் முற்படுகின்றது. ராணுவ ஆக்கிரமிப்பை அகற்றி வரலாற்று அநீதிகளை நிவர்த்தி செய்யும் அரசாங்கத்தை எதிர்பார்த்து அண்மைய தேர்தல்களில் ஜேவிபியை ஆதரித்த தமிழர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்க வேண்டும். மாறாக தமிழர்களின் உரிமைகளையும் இறையாண்மையையும் நீண்ட காலமாக மறுத்து அதே அடக்குமுறை உத்திகளின் தொடர்ச்சியை நாம் காண்கின்றோம். சர்வதேச சமூகம் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இந்த விடயங்களை கவனத்தில் கொள்ளுமாறும் தமிழர் பிரதேசங்களை இராணுவமயமாக்குவதை நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கத்தின் மீது அழுத்தங்களை பிரயோகிக்குமாறும் தமிழ் மக்கள் தமது தாயகத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கு நீதியும் பொறுப்பு கூறலும் மேலோங்க வேண்டும் என்றும் புலம்பெயர் தமிழர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக குறித்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நிலவுகின்ற காலநிலையை கருத்தில் கொண்டு கப்பல் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறித்த கப்பல் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் நாட்டிலும் மாகாணங்களிலும் பல மாற்றங்கள் நடைபெறுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாநகரத்திலும் பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அர்ப்பணிப்பு மிக்க சேவையினை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளராக கடமையேற்ற மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் தனஞ்சயன் தெரிவித்துள்ளார்.
புதிய ஆண்டில் அரசாங்க உத்தியோகத்தர்கள் கடமையேற்கும் நிகழ்வு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் அங்குரார்ப்பணம் செய்யும் நிகழ்வானது இன்றைய தினம் நாடெங்கிலும் உள்ள அரசு திணைக்களங்களில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபையில் இன்றைய தினம் காலை புதிய ஆணையாளர் புது வருடத்தில் கடமையேற்றதுடன் புது வருட அரசு ஊழியர்கள் கடமையேற்றும் நிகழ்வும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வும் நடைபெற்றது. இன்றைய தினம் காலை மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளராக கடமையேற்று வருகை தந்த என் தனஞ்சயன் மாநகர சபை உத்தியோகத்தர்கள் ஊழியர்களினால் வரவேற்கப்பட்டதுடன் மாநகர சபையில் உள்ள செல்வ கணபதி ஆலயத்தில் விசேட புத்தாண்டு பூஜையிலும் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் புத்தாண்டில் கடமையேற்கும் நிகழ்வு நடைபெற்றதுடன் இதன்போது அரச கடமை உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது.
கடமையேற்கும் நிகழ்வினை தொடர்ந்து தேசிய நிகழ்வாக நடைபெறும் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்ட நிகழ்வு நேரடி ஒளிபரப்பாக உத்தியோகத்தர்களுக்கு காண்பிக்கப்பட்டதுடன் நிகழ்விலும் இணைந்திருந்தனர். இந்த நிகழ்வினை தொடர்ந்து புதிய மாநகர ஆணையாளராக இன்றைய தினம் தனது கடமைகளை தனஞ்சயன் பொறுப்பேற்றார். இந்நிகழ்வில் மாநகர சபையின் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த புதிய ஆணையாளர், பொதுமக்கள் பல தேவைகளுக்காக மாநகர சபைக்கு வருகின்றனர். அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று சிறப்பான சேவையினை வழங்க வேண்டியது உத்தியோகத்தர்களின் கடமை. புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் நாட்டிலும் மாகாணங்களிலும் பல மாற்றங்கள் நடைபெறுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாநகரத்திலும் பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அர்ப்பணிப்பு மிக்க சேவையினை மக்களுக்கு வழங்க வேண்டும். அரசு உத்தியோகத்தர்களை பொறுத்தவரையில் நீதியானதும் நேர்மையானதும் பக்கச்சார்பற்றதும் லஞ்சம், ஊழல், தரகு பணம் பெறும் நிலைமைகளற்ற மாநகர சபையாக இதனை கட்டியெழுப்பி மக்களுக்கான சேவையினை வழங்க வேண்டும். சிறந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து இலங்கையில் முதன்மையானதும் முன்னுதாரணமானதான மாநகர சபையாக மட்டக்களப்பு மாநகர சபையினை மாற்றுவதற்கு அனைவரது ஒத்துழைப்பும் தேவை. கழிவகற்றும் செயற்பாடுகளில் மக்களின் ஒத்துழைப்பினை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கடந்த காலத்தில் வீதிகளில் குப்பைகளை வீசிச் செல்லும் நிலைமை காணப்படுகின்றது. வரியறுப்பாளர்கள் இந்த கழிவகற்றல் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எதிர்காலத்தில் குப்பைகளை சேகரிக்கும் பணிகள் குறித்த நாளில் குறித்த நேரத்தில் முன்னெடுக்கப்படும் என்பதை நான் உறுதியாக சொல்வேன். அந்த வேளையில் குப்பைகளை தரம் பிரித்து வழங்க வேண்டும். மட்டக்களப்பு மாநகர சபை அதிகளவான சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டவர்கள் வந்து செல்லும் இடம். அவர்கள் விரும்பும் வகையில் அழகான பசுமையான மாநகர சபையாக மாற்றுவதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு முக்கியம். அதே போன்று பொதுமக்கள் தங்களது வரிகளை உரிய காலப்பகுதிகளுக்குள் செலுத்த வேண்டும். மக்கள் வரி நிலுவைகளை செலுத்தி மாநகர சபையின் வருமானத்தினை அதிகரிக்கும் போது எந்த ஊழல்களும் இல்லாமல் அந்த நிதி மீண்டும் மக்களுக்கான சேவையாக வழங்கப்படும் என்பதை நான் ஆணையாளர் என்ற வகையில் உறுதியாக கூறுகின்றேன் என்றும் தெரிவித்திருந்தார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot jaffnagallery dot L K எனும் இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.